வெக்கமா இல்லை நான் கேட்குறேன். இதுவும் அவங்களோட திராவிட மாடல் ஆட்சி. பாதிக்கப்பட்டவங்க வந்து என்னன்னா அவங்க அவங்களுடைய கடனை அடைக்க முடியாம அவங்க கிட்னியை வித்துருக்குறாங்கன்னா இன்னைக்கு வீணா போன இந்த பத்திரிகையிலையும் வீணா போன இந்த இதுலயும் போடுறானுங்க. ஒரு தனி நபருடைய வருமானம் வந்து உசந்து போயிடுச்சா இந்த நாலு வருஷத்துல. வெக்கக்கேடு. இந்த வருமானம் ஏறி போச்சா ஏன் அவன் கிட்னியை விற்கிறான்? எப்படி இந்த அரசாங்கம் வந்து அனுமதி கொடுத்தது? சும்மா பேச்சுக்கு வந்து நீங்க என்ன பண்ணீங்க, அந்த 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 ஹாஸ்பிட்டலில் வந்து சீல் வச்சிருக்கிறீங்க. யா என்ன இது கண் துடைப்பு நாடகம்? நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் இந்த மாதிரி அவல நிலை. அப்போ tamilnadu ட்டில் இந்த நாலரை நாலரை வருஷம் ஆட்சியில் எவ்வளோ கிட்னிகளை இவங்க பண்ணியிருப்பாங்க, என்னென்ன தில்லுமுழுகளுங்க பண்ணியிருப்பாங்க. சட்டம் அனைவருக்கும் சமம் சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் பத்துனுக்கிறாரு. ஏன்னா திருட்டு இல்லைன்னு சொல்லி ஒரு வெக்க வெக்கமால ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வியான ஒரு பதில் சொல்லாமா? அதிமுக காலத்தில் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலன்னு சொல்றிய, இதெல்லாம் நடக்கக்கூடாதான் நீங்களாம் உன்னை தேர்ந்தெடுத்தோம். நான் கேட்குற உரிமை இல்லையா? நாங்கள் போட்ட பிச்சையிலையா நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க? நாங்கள் போட்ட பிச்சையில நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க. சீட்டாடுறது, மூஞ்ச கழுவுறது, பென்சிலில் வந்து மீசியை வரைஞ்சிக்கிறது, அப்புறம் ஐஏஎஸ் எல்லாம் வந்து பத்து மணிக்கெல்லாம் வந்து டோருக்கு வெளியில் நிற்க வச்சிடுறது, அவங்கள சந்திக்கிறது என்னென்னா நல்லா வயிறார சாப்பிட்டதுக்கப்புறம் மூணு மணி வரைக்கும் வந்து அந்த ஐஏஎஸ்லாம் வந்து கியூவில் நிற்கிறதா சொல்கிறாங்க சார். நான் சொல்கிறது செக்ரட்டேரியட்டில் நடந்த இந்த அவல நிலை ஒரு சிலர் வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. மக்களை ஏமாத்துறோன்னு ஒன்று நினைக்கிற இந்த திராவிட மாடல் மக்கள் செருப்பால் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, செருப்பால் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழகத்துல அந்த கிட்னி விவகாரம் தொடர்பாக பல செய்திகள்லாம் வந்து வண்ணம் இருந்த நிலையில இன்னைக்கு அமைச்சர் மாசு அவர்கள் வந்துட்டு விளக்கம் கொடுத்திருக்காரு. அது கிட்னி என்பது திருட்டு கிடையாது, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு புதிய வகையில ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
செருப்பெத்து அடிக்கணும் அவரை. இது நான் சொல்ல, மக்கள் சொல்கிறாங்க. அவரை செருப்பெத்து அடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்கும் போதும் வந்து இவர் வந்து அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. ஒரு அமைச்சராக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்னா வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட்டது, அதாவது கிட்னி வந்து மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறது தடை விட்டு இவர் அந்த இடத்துல எடுத்தோன்னே என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? அதை செய்தவர்கள் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு வந்து சொல்லியிருக்கணும். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. ஏன்னா அது வந்து திருட்டு இல்லை அப்படின்னு சொல்றது வந்து அது எந்த விதத்துல வந்து நியாயப்படுத்துறாருன்னு வந்து எனக்கு தெரியல. ஏன் திமுகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ வந்து அந்த ஹாஸ்பிட்டலுடைய இயக்குனராக இருக்கிறதால வந்து மூடி மறைக்கிறாங்களா? நான் கேட்கிறேன். நான் மக்களை பார்த்து கேட்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். சமீபத்தில் நுங்கம்பாக்கத்துல ஒரு பார்ல நடந்த ஒரு கைகலப்பு. அந்த கைகலப்பு நடந்த உடனே அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அடிதடி கேஸ்ல இருந்து வந்து போலீஸ் வந்து எப்படி உள்ள நுழைஞ்சி அவங்களுடைய மொபைலை வாங்கி அந்த மொபைலை ட்ராக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து இவங்க எல்லாம் வந்து என்னன்னா வந்து போதை பயன்படுத்துறவங்கன்னு சொல்லி ரெண்டு நடிகர்களை தூக்கி உள்ள வச்சாங்கல்ல. அப்போ இந்த கிட்னி விஷயம் வந்து அதுக்கப்புறமா நான் கேட்கிறேன், ஏன் சம்பந்தப்பட்டவங்களை வந்து கைது பண்ணி அவங்க மொபைல்ல வந்து ஆய்வுக்கு அனுப்பல? நான் கேட்கிறேன், மக்களை கேட்கறாங்க, யாரை காப்பாத்துறதுக்கு? இன்னைக்கு ஒரு ஏழை கைத்தறி தொழிலாளர் வந்து வித்துருக்குறாங்க. எதனால? கந்து வட்டி. கந்து வட்டி யார் ஆட்சியில் வந்து தடை செய்யப்பட்டது? அது அதோடைய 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 தாக்கம் எந்த அளவு வந்து ஏழை மக்கள் மேல வந்து போய் பட்டது? எத்தனை குடும்பங்கள் நடுத்தெருக்கு வந்தது? அதனால தானே வந்து தமிழ்நாட்டில் வந்து கந்து வட்டி வந்து தடை பண்ணாங்க. அந்த விவசாய அந்த விவசாயிகளா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து இத்தனை பேர் வந்து அந்த கிட்னியை வந்து பறி கொடுத்துருக்குறாங்கன்னா அப்போ நான் வந்து கேட்குறேன், ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து குடியும் போதையும் வந்து அதிகரிச்சிச்சு. இன்னைக்கு அதை வந்து அதிகமாக உபயோகப்படுத்துறது யாரு? பண முதலைகள். அவங்க கிட்னி வந்து என்ன ஆச்சுன்னா வந்து ஸ்பாயில் ஆகிட்டாங்கன்னா துச்சமாக என்ன சொல்கிறாங்க, பணத்தை கொடுத்து இன்னைக்கு என்னடான்னா திமுகவை சார்ந்த சில தனியார் ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அவல நிலை நடந்திருக்குது. வெக்கமா இல்லை நான் கேட்குறேன். இதுவும் அவங்களோட திராவிட மாடல் ஆட்சி. பாதிக்கப்பட்டவங்க வந்து என்னன்னா அவங்க அவங்களுடைய கடனை அடைக்க முடியாமல் அவங்க கிட்னியை விற்றுருக்குறாங்கன்னா இன்னைக்கு வீணா போன இந்த பத்திரிகையிலையும் வீணா போன இந்த இதுல போடுறானுங்க. ஒரு தனிநபருடைய வருமானம் வந்து உசந்து போயிடுச்சா இந்த நாலு வருஷத்துல. வெக்கக்கேடு. இந்த இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து வெக்கப்படணும், முதலமைச்சர் வெக்கப்படணும். நீங்க சொன்ன மாதிரி ஒரு தனி மனிதனுடைய வருமானம் ஏறி போச்சா ஏன் அவன் கிட்னியை விற்கிறான்? எப்படி இந்த அரசாங்கம் வந்து அனுமதி கொடுத்தது? சும்மா பேச்சுக்கு வந்து நீங்க என்ன பண்ணீங்க, அந்த அந்த இது அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சீல் வச்சிருக்கிறீங்க. யா என்ன இது கண் துடைப்பு நாடகம்? நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் இது வரைக்கும் எந்த மீடியாலையாவது இது வந்து இதை பற்றி டிபேட் வச்சாங்களா? ஏன் வைக்கல? மாணவ உள்ளவங்க தானே, நேர்மையான மீடியாக்கள் இருக்கிறாங்க. அவங்க வெளியே கொண்டு வரனாலும் கூட விட மாட்டேன்றாங்க. சோறு போட்டு தானே தின்றீங்க, இல்லை வேற ஏதாவது தின்றீங்களா? ஒரு ஏழைங்களுடைய கிட்னியை வரைக்கும் வந்து இவங்க வந்து அறுத்து இன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு விலையை வச்சிருக்கிறாங்கன்னா எப்பேற்பட்ட மானம் கெட்டவனுங்களா இருப்பானுங்க இவனுங்க. இன்னைக்கு அந்த பணத்துல வந்து அவனுங்க இன்னைக்கு அந்த பணத்துல இவனுங்க வந்து உயர் ரக கார்ல எல்லாம் வராங்க. நான் தான் சொல்றேனுங்க, ஏழைகளுடைய ரத்தத்தை அட்டைப்பூச்சி மாதிரி வந்து உறிஞ்சி குடிச்சிட்டு இவங்க வந்து வெத்து விளம்பரம் வந்து பண்ணின்னு சுத்துறாங்க. பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நான் கேட்குறேன், எத்தனை பேர் இன்னைக்கு பேப்பர்ல வந்து ஒருத்தர் தான் நாமக்கல்ல வந்து இந்த மாதிரி ஒரு அவல நிலை. அப்போ தமிழ்நாட்டில் இந்த நாலரை நாலரை வருஷம் ஆட்சியில் எவ்வளோ கிட்னிகளை இவங்க பண்ணியிருப்பானுங்க, என்னென்ன தில்லுமுழுகளுங்க பண்ணியிருப்பாங்க. சட்டம் அனைவருக்கும் சமம் சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் பத்துனுக்கிறாரு. அவர் நல்லா ஆரோக்கியமாக வரணும்னு சொல்லி அந்த ஏக இறைவனிடம் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அந்த முதலமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னு கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாமல் இருக்கிறாங்க. எப்போதும் போல வந்து ப பரிசோதனைன்னு சொல்லி போய் அவர் வந்து அப்போலோவில் படுக்க வச்சுட்டு இன்றைக்கி என்னன்னா அவர் ஹார்ட்டில் வந்து பேஸ் மேக்கர் வச்சிருக்கதா வந்து ஒரு அறிவிப்பு வருது. ஒரு முதலமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னே இந்த தமிழ்நாட்டில் தெரியாத போது அப்புறம் வந்து ம ஏழை மக்களுக்கு என்ன நடந்தா என்ன, நடக்கலைன்னா என்னங்க? கூட்டணியை சேர்ந்த கட்சிகள்லாம் தூங்குறாங்களா? எங்க போனாரு திருமாவளவன்? எங்க போனாங்க காங்கிரஸ் செல்வ பெருந்தகை? எங்க போனாரு ஜவாஹிருல்லா? எங்க போனார் வைகோ? வெக்கக்கேடான விஷயம். யாராவது ஒருத்தர் இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டு வந்து அந்த டிபேட் நடத்தி இருக்கிறாங்களா? இல்லை எதிர்த்தாவது ஒரு குரல் கொடுத்துருக்குறாங்களா? யாருங்க அது சம்பந்தப்பட்டவங்களை ஏங்க கைது பண்ணலன்னு வந்து கேட்டாங்களா? ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கு வந்து போயிட்டு அது ஏதோ ஒரு விஷயத்துல வந்து இவங்க வந்து அந்த ஃபோன்லாம் ஆய்வு பண்ணுவாங்களா? ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது, கேட்க ஒருத்தன் கூட இல்லை. தமிழக மக்கள் தயவு செய்து வந்து பார்த்துக்கணும், உங்கள் பிள்ளைகளுடைய கிட்னியை காப்பாற்றிக்குங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து டாஸ்மார்க்கில் பத்து ரூபா ஐம்பது ரூபா கண்ட்ரோல் பண்ண முடியல, அதை விற்கிறதுக்கு வந்து வந்து எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. இன்னைக்கு போதை கலாச்சாரத்தை வந்து அந்தளவு தலைவிரித்தாடுது, அதுக்கும் வந்து நடவடிக்கை எடுக்கல. ஆனால் எல்லாத்துக்கும் சேர்த்து உங்கள் உடலில் இருக்க உறுப்புகளை உருவ ஆரம்பிச்சிட்டாங்க. இவனுங்களா வந்து உங்களை காப்பாற்ற போகிறாங்க.
எல்லாத்துலேயும் ஊழல் முறைகேடுன்னு இருக்கும்போது இப்போ மனித உடலுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கா சார்?
தமிழக மக்கள் உணரணும், தமிழக மக்கள் உணரணும். சும்மா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வந்து கொடுத்துட்டு வந்து இவங்க வந்து இவங்க வந்து விதவிதமான வந்து என்ன சொல்றதுன்னா வந்து ஒரு மாடலை வந்து திரியிறாங்க. இதில் மக்கள் ஏமாந்து போயிட்டாங்கன்னு தான் வருத்தமாக இருக்குது. ஆனால் மக்கள் விழித்து கொண்டார்கள். இன்னைக்கு இந்த முதலமைச்சருடைய எந்த மாதிரியான ஒரு அவலையான ஒரு ஆட்சி நடக்குது. மறுபடியும் சொல்றேன், முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லை, முதலமைச்சருக்கே என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது tamilnadu மக்களுடைய துயரங்கள் வந்து முதலமைச்சருக்கு தெரிய போதா? தயவு செய்து சிந்திங்க மக்களே, சிந்திங்க, விழித்து கொள்ளுங்கள். ஹாஸ்பிட்டலில் போனால் இனிமேல் வந்து நீங்கள் போயிட்டு உங்கள் க உங்கள் கையில் இருக்கிற பர்ஸில் பணம் இருக்குதோ இல்லையோ, உங்கள் நீங்கள் வந்து என்ன பண்ணால் லேபுக்கு போயிட்டு வெளியே வந்து உங்கள் உறுப்புகள் வந்து சரியாக இருக்குதான்னு வந்து பார்த்துக்குங்க. ஏன்னா திருட்டு இல்லைன்னு சொல்லி ஒரு வெக்க வெக்கமால ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வியான ஒரு ஒரு பதில் சொல்லாமா? அதிமுக காலத்தில் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலன்னு சொல்றிய, இதெல்லாம் நடக்கக்கூடாதான் நீங்களாம் உன்னை தேர்ந்தெடுத்தோம். நான் கேட்குற உரிமை இருக்குதியா? நாங்கள் போட்ட பிச்சையிலையா நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க? நாங்கள் போட்ட பிச்சையில நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க. எப்பேற்பட்ட விஷயத்தை மூடி மறைக்கிறீங்க. MaSubramanian மக்கள் தகுந்த பாடத்தை சொல்லணும். உண்மையுமே அவர் வந்து சுகாதாரத்துறைக்கு அமைச்சருக்கு தகுதி இல்லாதவர். இன்னும் ஆறே மாசம்தான் எல்லாத்துக்கும் முடிவு கட்டுவாங்க.
ஓரணியில் தமிழகம் சொல்லிட்டு வீடு வீடா வந்துட்டு உறுப்பினர்லாம் சேர்த்து வந்துட்டு இருக்காங்க திமுகல. இது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் வைத்ததற்காக நாங்க ஒன்றும் கூட்டணிக்காக போயிட்டு அமித்ஷா வீட்டு கதவை வந்து தட்டவில்லை அப்படின்னு சொல்லி udhayanithi அவர்கள் வந்துட்டு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை பதிலாக கொடுத்திருக்காரு, ஒரு விமர்சனமாக கொடுத்திருக்காரு நகைச்சுவையாக. இது எப்படி பாக்குறது சார்?
யார் வீட்டு கதவு தட்டினாங்க?
அமித்ஷா அவர்கள் வீட்டு கதவெல்லாம் தட்டல, மோடி அவர்கள் கதவை தட்டல அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
மக்கள் நலனுக்காக அமித்ஷா வீடுலாம் இல்லை, மோடி வீடு இல்லை, ஜனாதிபதி கதவு கூட தட்டலாம், தப்பே கிடையாது. ஆனால் தப்பி தவறி nayanthara வீட்டு கதவும் அந்த பெதுராஜுன்னு சொல்லி ஒரு ஒரு நடிகை இருக்கிறாங்க, அவங்க வீட்டு கதவு மட்டும் தட்டிடக்கூடாது சார். ஏன் ஒன்றும் அது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா மக்களுடைய நலனுக்காக வந்து தட்டலாம்ல சார். பிரைம் மினிஸ்டரும் உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு கதவு தட்டுறது தப்பா? மக்களும் அதை தான் வந்து கேட்குறாங்க. இன்னைக்கு குடியும் கூத்துமா போய் ஒவ்வொரு நடிகை வீட்டு கதவை தட்டுறாங்க. இந்த அவலாட்சியில் குறைக்கு எங்களுடைய குறைகளை தீர்க்க போக சொன்னால் அவங்க மேலே கையை வைக்கிறாங்க. மனு எடுத்துட்டு போய் கொடுத்தாங்கன்னா வந்து அந்த மனுவால தலையில தட்டுறாங்க. ஜாதியை சொல்லி கீழே உட்கார வைக்கிறாங்க. சனாதனம் ஒழிச்சிட்டாங்களா? ஜாதியை ஒழிச்சிட்டாங்களா? சாராயத்தை ஒழிச்சிட்டாங்களா? போதையை ஒழிச்சிட்டாங்களா? பெண்கள் சுதந்திரமா இருக்கிறாங்களா? பெண்களால் தனித்து நடந்து போக முடியுதா? ஒரு கார்ல கூட வந்து என்னன்னா வந்து பெண்களை பின்தொரத்தி கட்சி கொடியோட வந்த ஆட்சி சார் இந்த ஆட்சி. இவனுங்க சொல்றானுங்க வந்து அமித்ஷா வீட்டு கதவை தட்டுறாரு பிரைம் மினிஸ்டர். மக்கள் குறைக்காக கதவு தட்டுறானுங்க. அடியே அட தத்தியே புரிஞ்சுக்கோ. மறுபடியும் சொல்றேன், நடிகைகள் வீட்டு போய் கதவை தட்டல. ஒரு இரவுக்கு ஒரு இரவுக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டு அவங்கள வந்து விளம்பரப்படுத்தலை. அதெல்லாம் எந்த ஆட்சியில் நடக்குதுன்னு வந்து மக்களுக்கு தெரியும். இதை பேசுறதுக்கு துணை முதலமைச்சருக்கு தகுதி இருக்குதான்னு வந்து முதல்ல பார்க்கட்டும்.
ஸோ திமுகல பெரும் தலைவராக இருக்கக்கூடியவர் Duraimurugan அவர்களுக்கு உரிய மரியாதை வந்து திமுக கட்சியில கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி என்னதான் பேச்சுக்கள் இருந்தாலும் இப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு விமர்சனம் வச்சிருந்தாரு. கட்சியில நீண்ட நாட்களா இருக்கீங்களே, துணை முதலமைச்சராக பதவியாக ஏற்றுக்கலாம்ல, அதையாவது கேட்டு வாங்கலாம்ல அப்படின்னு கேட்டதுக்காக நான் தான் அது முடிவு பண்ணணும், துணை முதல்வர் பதவி இருக்கணுமா இருக்க வேண்டாமா அப்படின்றத ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
அதுக்கு தகுதியானவர் வந்து எனக்கு தெரிஞ்சு Duraimurugan வந்து கிடையாது. அவர் வந்து உண்மையிலுமே சொல்ல போனால் ஒரு சொம்பு தூக்கின்னு சொல்லலாம், ஒரு ஜால்ரான்னு சொல்லலாம், ஒரு அல்லக்கைன்னு சொல்லலாம். கலைஞருக்கு வந்து அல்லக்கையாக இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் கலைஞருக்கு அப்புறம் வந்து கலைஞர் வீட்டு பின்னாடி கனிமொழிக்கு அல்லக்கையாக இருந்தாங்க. இந்த விஷயம் முதலமைச்சருக்கு தெரிஞ்சோடனே முதலமைச்சர் வந்து அவரை தள்ளி வச்சார். இதுதான் உண்மை. இன்னைக்கு வந்து அந்த ஒரு மேடையில் ஏறினார்னா வந்து அவர் வாய் ஜாலதை வந்து இல்லாத இத்தனை நாளாக வந்து நீங்கள் இருந்துட்டு உங்கள் பையனை கூட்டு வந்து எம்பி ஆக்கிட்டீங்க. நீங்கள் இன்னைக்கு வந்து அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் செல்லா காசு. ஏன்னா நீங்கள் வந்து எப்படின்னா வந்து உங்கள் ஏரியாவில் வந்து உங்கள் பையன் வந்து நிர்வாகம் பண்ண இடத்துல வந்து லைசன்ஸ் இல்லாமல் வந்து மினரல் வாட்டர் வந்து எடுத்தது ஒரு அமைச்சர் ஒரு எம்பி வீட்டில் நடந்த இந்த அவல நிலை. இவருக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் இந்த விஷயத்தில் முதலமைச்சரை வந்து பாராட்டலாம். சில அமைச்சர்லாம் அவரை ஒதுக்கி தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து கூட வந்து கூடயே இருந்துட்டு வந்து அட்டை மாதிரி நம்ம ரத்தத்தை குடிக்கிறவங்க, ரத்தத்தை குடிச்சு குடிச்சு தான் இன்னைக்கு முதலமைச்சர் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டார். முதலமைச்சர் யாரை சொன்னாருன்னு நினைக்கிறீங்க? தூங்கி இருந்தோடனே காலையில இருந்தா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு எதனால சொல்றாங்க? இவனுங்க மாதிரி பக்கத்தில் இருக்கிறானுங்க பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த கே என் நேரு, இந்த பொன்முடி, இவங்களுக்கு தான் வந்து அவர் விமர்சனம் வச்சார். என்ன பண்றது, அவங்க அப்பாவோட டிராவல் பண்ணதால அவரால் நேரடியாக சொல்ல முடியல. எனக்கு தெரியாம அவர் ரூம்ல கூட நேரடியாக சொல்லலாம். ஏன்னா என்ன பண்றது, விட்டு கொடுத்து பேச முடியாது இல்லையா? அந்த விஷயத்துல வந்து நான் வந்து முதலமைச்சரை பாராட்டுவேன். இவரை மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து முக்கியத்துவமே கொடுக்கக்கூடாது. நான் கேட்குறேன், நீங்க உங்க பிள்ளைங்க உங்க பேர பிள்ளைங்கன்னா நான் தான் கேட்டேன். அப்போ நீங்க என்ன நீங்களாம் வந்து அந்த காலத்துல வாரிசு வரம் வாங்கின்னு வந்துட்டீங்களா? தூக்கி போடணும் சார் இந்த மாதிரி ஆளெல்லாம். தகுதியானவரே கிடையாது இவரெல்லாம். இவர்னா வந்து போகிறது சட்டசபைக்கு போகிறது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் காலையில் பத்து மணிக்கு போகிறது, அங்கே இருக்கிற ஒரு சிலர் சொன்னதை வச்சு சொல்கிறேன் சார். சீட் ஆடுறது, மூஞ்ச கழுவுறது, பென்சிலில் வந்து மீசியை வரைஞ்சிக்கிறது, அப்புறம் ஐஏஎஸ் எல்லாம் வந்து பத்து மணிக்கெல்லாம் வந்து டோருக்கு வெளியில் நிற்க வச்சிடுறது, அவங்கள சந்திக்கிறது என்னென்னா நல்லா வயிறார சாப்பிட்டதுக்கப்புறம் மூணு மணி வரைக்கும் வந்து அந்த ஐஏஎஸ்லாம் வந்து க்யூவில் நிற்கிறதா சொல்கிறாங்க சார். நான் சொல்கிறது செக்ரட்டேரியட்டில் நடந்த இந்த அவல நிலை ஒரு சிலர் வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இவர் ஏந்து அந்த இடத்துல வந்து ஒரு கையெழுத்து போடுறதுக்கு இவர் படுற அல்ல அளப்பாடு இன்னைக்கு வந்து உண்மையாலுமே சொன்னால் ஒரு படித்தவனை மதிக்க தெரியாத இந்த மாதிரி ஒரு அறிவு இல்லாதவங்களாம் வந்து மந்திரி பதவி கொடுத்ததே தவறு சார். அறிவு இல்லாதவர் சார் இவரெல்லாம்.
சரி, தேர்தலுக்காக ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு விதமான பிரச்சாரத்தெல்லாம் மக்களிடத்துல ஏற்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில அதிமுக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உருட்டுகளும் திருட்டுகளும் சொல்லி ஒரு கையில ஒரு பிரச்சாரத்தை கையில எடுத்திருக்காங்க. சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிருக்காங்களா அப்படின்னு கேள்வி பதிலா எடுத்துலாம் மக்களிடத்துல தா ஒரு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இது வந்துட்டு கை கொடுக்குமா சார் தேர்தல் நேரத்துல?
நிச்சயமாக கை கொடுக்கும். என்னை கேட்டாங்கன்னா வந்து சமீபத்தில் ஒருத்தர் வந்து சொன்னார்ல, நாங்கள் வந்து அவ்வளோ tamilnadu மக்களுக்கு வந்து செஞ்சிருக்கோம்னு முதலமைச்சர் சொல்கிறார். ஐயா, நான் ஒரே ஒரு விஷயத்தை வந்து கேட்குறேன், நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா இந்நேரம் வந்து திமுக வரலாறுலேயே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வீடு வீடாக வந்து போய் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு சர்வே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, உறுப்பினர் சேர்க்க வந்து அவசியம் இல்லாத ஒன்று. இன்றைக்கி வந்து பார்க்க போனால் நீங்கள் வந்து என்னடா வந்து ஒவ்வொரு வேலைக்கும் வந்து ஒவ்வொரு விதமான ஒரு பட்டப்பேரை வந்து கொடுத்துக்கிறீங்க. ஆனால் அதனால் வந்து மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது. ஒரு வீட்டில் நானே வந்து பார்த்தேன் மதுரையில், அதாவது அந்த வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேர் வராங்க, ரெண்டு பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டாங்களான்னு வந்து கேட்குறாங்க. உடனே அவர் என்ன சொல்றார், சார் இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வரலன்னா உடனே அவங்களுக்கு சேர் போட்டு ராஜ மரியாதை. அப்போது யார் யாருக்கு வரணும்னு சொன்னோன்னா அவங்களுடைய ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து இருபது நிமிடம் வந்து என்னென்னா அவங்களுடைய வரலாறையே வாங்கி ஒவ்வொரு வீட்டு ஃபோன் நம்பரை வாங்கிட்டு, ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் வந்து அது வழியாக வந்து ஸ்டாலின் இது பண்ணார் அது பண்ணுனாருன்னு சொல்கிறதெல்லாம் இனி வந்து அது கோர்ட்டில் நிலவில வந்து இனி அதோடைய ஓடிபி வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இதை நான் கண்கூடாக வந்து பார்த்தேன். எந்த இடம்னு வந்து பார்க்க போனீங்கன்னா மதுரை திருமங்கலத்துலேருந்து திருமங்கலத்துலேருந்து அங்கே வந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டரில் கள்ளப்பட்டின்னு சொல்லி ஒரு கிராமத்தில் வந்து இந்த மாதிரி நடக்குது. இந்த மாதிரி எல்லாம் வந்து எதனால் வந்து பண்ணணும், ஏன் திசை திருப்பணும்? நீங்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றினாலும் மக்களே உங்களை தேர்ந்தெடுப்பாங்களே. ஆனால் நீங்கள் வந்து வாக்குறுதி நிறைவேற்றலை. நான் ஆயிரம் ரூபா கூட வந்து பெண்கள் மகளிருக்கு பெண்கள் வந்து ஒவ்வொரு மகளிருக்கும் ஆயிரம் ரூபா நீங்கள் சொன்னீங்க. ஆனால் நீங்கள் வந்து உடனே கொடுத்தீங்களா? கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் கழிச்சு, அதாவது எங்களுடைய பிஜேபி கட்சியை வந்து அந்தளவு வந்து ஃபோர்ஸ் பண்ணதால தான் வந்து ரெண்டரை வருஷம் கழிச்சு வந்து கொடுத்தாங்க. அப்போ கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து தகுதியானவர்கள் சொன்னாங்க, ஒன்னே கால் லட்சம் பேர் தான் கொடுத்தாங்க. அப்போ எவ்வளோ சலசலப்பு ஏற்பட்டது. அப்போ இப்போ நீ மறுபடியும் ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரும்போது மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ணுங்க உங்களுக்கு கொடுக்குறேன்னா அப்போ எங்கேருந்து வந்தது இவங்களுக்கு தகுதி? தகுதியை யார் போடுற? இவனுக்கு யார்? இவங்களுக்கு நாங்கள் தகுதியா தகுதி இல்லையான்னு சொல்றதுக்கு நீ யாரு? முதல்ல நான் கேட்கணும், நீ தகுதியானவனா? நீ சிஎம்க்கு தகுதியானவனா? நீ அமைச்சருக்கு தகுதியானவனா? நீ எம்எல்ஏக்கு தகுதியானவனா? நாங்கள் எங்களுக்காக வேலை செய்கிற வேலைக்காரன், நீ எங்களுக்காக வேலை செய்கிற வேலைக்காரன், அதெல்லாம் நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். நீ தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி ஆயிரம் ரூபா கொடுக்க வேண்டியது தானே. அப்போ நான் கேட்குறேன், நான் அதான் கேட்குறேன், ஐம்பது மாதத்துக்கு சேர்த்து ஆயிரம் ஐம்பதாயிரம் கொடுக்க சொல்ல வேண்டியது தானே, ஏன் கொடுக்கல? இனி udhayanithi ஸ்டாலின் தொகுதியில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது. என்ன வாக்குறுதி நிறைவேற்றுறாங்கன்னா மக்களை பார்த்து கேட்குறேன், வாக்குறுதி நிறைவேற்றினா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க, போடுங்க, உங்க உங்களை பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் மண்ணை வாரி போடுங்க. இன்னைக்கு சுகாதாரத்துறையில் வந்து உண்மையுமே போனோம்னா சுத்தமாக இல்லை, மாத்திரை இல்லை. ஒரு ஸ்கேனுக்கு வெளியில எழுதி தரான், ஒரு ஸ்கேனுக்கு வெளியில எழுதி தரான். கேட்டா என்ன சொல்றான் தெரியுமா? வெளியில போனால் இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் செலவு பண்ணுவோம்ல, இங்கே மூணு லட்சம் செலவு பண்ணுறதுக்கு என்னன்னு கேட்குறான். அதுக்கான நாங்களாம் உங்களை தேர்ந்தெடுத்தோம். முதல்வர் மருத்துவகம் tamilnadu ஃபுல்லாக ஆயிரம் பேர் ஆயிரம் இடத்துல துவங்கிட்டாங்க. முந்நூறு மாத்திரை கூட இல்லைங்க அந்த இடத்துல. யாரை பார்த்து காப்பி அடிச்சாரு? ஏன்னா வந்து பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்தார். இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மூவாயிரம் நாலாயிரம் மருந்துகள் சேல்ஸ் ஆகுது. இன்னைக்கு வந்து அந்த அளவு வந்து அது சக்ஸஸ் ஆகுது. அதை பார்த்து இவர் உடனே போட்டார். என்னாச்சு? ஊற்றி மூடிட்டாங்க. மக்களை ஏமாத்துறோம்னு ஒன்று நினைக்கிற இந்த திராவிட மாடல் மக்கள் செருப்பால் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, செருப்பால் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.